உங்களுக்கு தெரிஞ்சாலாமே உங்களுக்கு தெரியுமா தெரியல அவரை தெரியுது தெரியல உங்களுக்கு தெரியுமா நல்லா பாருங்க தெரியலையா அவரை தெரிந்த தெரியல

அவன் கோபப்படுறத பார்த்தா உன்னை நல்லா தெரிஞ்சிருக்கு உனக்கு அவனை தெரியுதான்னு பாரு உன்னை அவனுக்கு தெரிஞ்சிருக்கு தெரிஞ்சா தெரிஞ்சுடா உனக்கு தைய தெரியல உன்னை அவனுக்கு தெரிஞ்சுதான் உன் மேல அவ்வளவு கோபப்படுறான் உனக்கு உனக்கு அவனுக்கு ஏதோ பிரச்சனை இருந்திருக்கு உனக்கு ஒருவேளை இந்த தோற்றத்துல பார்த்தவன உனக்கு அடையெல்லாம் தெரியலையோ அப்படியா இருக்கும் ஏ அவர் தெரியலங்கிறாப்ல உனக்கு அந்த அளவுக்கு என்னதான் பிரச்சனை சொத்து தகராறா ஆஹ் பிரச்சனை என்னடா அடிச்சு இவ்வளவு உயரம் இவ்வளவு உயர் கம்பெடுத்து முக்கில அடிச்சிட்டான்

வேறமாமா ஆ எங்க தம்பி என்ன ஆமா அதுனாலே துறியே பிடிச்சல சார்ல என்னன்னா பசலே இருக்குதா சேலே தெரிஞ்சினா சேலைய பிடிச்சுல பாரு தாவணி தெரிஞ்சா தாவணியே பிடிச்சுல சுடிதார் போட்டிருந்தா துப்பட்டாவை ஆமா

திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லாம் அவனுக்கு தெரியுது ஏன்னா அவன் அந்த வேலையை செஞ்சிருக்கல சரி அது போட்டும் சரி உனக்கு ஊரு பூரா பேர் வாங்கிட்டு நீ இவ்வளவு அசிங்க போறிய கொஞ்சமாச்சு ஒழுங்கா வாங்கிட்டாங்க ஐநூறு சேர்த்து கொடுங்க ஒழுங்கா அவன் ஆர்டர் வச்சுங்க அவன் ஆயிரம் ரூபாய் கம்மி வாங்க ஓ அப்போ நீ கரெக்டாக வாங்கிச்சிட்டா உனக்கு ஐநூறுரூவா அவன் சம்பளத்தில் வாங்கி கொடுத்துடணும் கரெக்டாக வாசிக்கலாம்னாக்க ஓஞ்சம்பளத்தை எடுத்து அவன்ட்ட கொடுத்துருங்க என்னது அது என்னன்னா நீ என்ன சொல் என்ன சொல்றேனே எனக்கும் புரியல ஏ உனக்கு புரிஞ்சா புரியல இங்க இருக்க யாருக்குமே புரியல புரியுற மாதிரி சொல்லித் தொலைடா பெண்ணு ஓ யாருக்கு சரியா புரியல புரியல புரியுற மாதிரி ஏதாவது செஞ்சு காட்டு போ

தங்க அட எங்கடா இருங்கடா ஏய் அவன் பயங்கரமான கோவக்காரன் இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா பாரு கச்சேர் முடிஞ்சு வெளிய பாரு பாரு சரி போடா கிளம்பு அப்புறம் என்ன ஆ உள்ளே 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 என்ன இன்ட்டு என்ட்டு இன்ண்டு சரி ரெண்ட் கொஞ்சம் உள்ளேயே கொஞ்சம் உள்ளேயே ஏய் டலுக்கு டக்கு ட லுக்கு டக்குனு டலுக்கு டக்கு டலுக்கு ஐயோ டூ ஐயா டூ டூ டூங்குட்டு டூங்குடி அத்தை உங்கடா என்னடா சொல்றாங்க சொல்லித்தரடா புரியாம நீங்க இல்லை லவ் பண்ண பொண்ணு மாதிரியே ஒரு பொண்ணு உள்ளே இருக்கான் அதை பார்த்துட்டேன் அந்த பொண்ணு பார்த்துட்டேன் அதை இங்கே வந்து பார்த்தா தான் தம்பி போக போ ஏன்டா எதுவும் போற ஏ அப்டி ராமி தம்பி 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 நல்ல காம் எங்கடா தம்பி எங்கேடா கூபுறே தம்பி தம்பி அம்மி பாடு தம்பி பாடு உங்க அம்மட்ட பேர் வாசிக்க அந்த பாப்பா आजा அந்த பாப்பா ஆட आजा நான் பாக்க நீ அதானே பாக்க அத நான் கூட்டிட்டு ஓட ஏய் மையரா புடுங்க ஐயோடாங்கடா இங்கடா வாங்கடா உங்க தொல்லை தாங்க முடியல டேய் ஆமா ஏய் இங்க உன்னை பார்த்தா கேரு அது வந்து ஆண்ணா தானே போவேன் இங்கே பாரு ஒன்றும் இல்ல உன்னை பார்த்தாலே அது பயந்து ஓடி போயிடும் அதனால பேசாமல் சரியில்லை அதனால பேசாம போய் ஓரமாக உட்காந்து கையை கட்டிக்கிட்டு வாயை பொத்திக்கிட்டு செவனே உட்காரு ஆமா போ கையை கட்டிக்க வாயை பொத்திக்க ஆமா போ மான ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன் ராவா தண்ணி போட்டுக்கிட்டே பாடுறேன் அடி ஆத்தே ஆத்தே ஆடி மாச காத்தே மனசமாட்டி போட்ட மல்லாக்க மல்லாக்க என் செல் நம்பர் பார்த்து நீ சுட்ச பண்ணும் போதே உன்னை தெரிஞ்சுக்கிட்ட இன்னும் நல்லா தான்

ஆத்தே என் அடி மாசம் காத்த என் மனச மாத்தி போட்ட பண்ணாக்க என் வெள்ள பாத்து நீதா அவன் என்னடா இப்ப ஏன்டா அழு ஏன்டா என்ன கேளுங்க என்ன கேட்கணும் ஏன் அவன் அழுகிறான அவனே கேட்டாச்சு அப்புறம் என்ன உன்ன கேட்கணும் அவையே அழுக அவன் ஏன் அழுகிறானு உன்னையே கேக்கணுமா அதை தன்னாடா முதல்ல கேட்டேன்

அவன் என்னவன்ட்டு எவ்வளவு கோவம் இருந்தாலும் கால்ல விழுந்து மண்டிப்பு கேட்டாச்சு அம்பு டைம் மறந்துடுவேன் அவன் கால்ல விழுந்து மண்டிப்பு கேட்டு கிளம்பு கிளம்பு அதுக்கு தாண்டி அவன் அடிக்க கூடாது காலில் சொல்றேன் காலில் விழுந்து மறந்துடுவேன் விழுந்து கிளம்பு கிளம்பு ஒய்யா தான் போறவுள்ளே ஏத்தே மகரத்தினமா ஆதரவு சொல்லலையே எனக்கு ஆசை வார்த்தே சொல்லலேயே i <laughs> a எனக்கு எனக்குழுந்த வார்த்தை சொல்லலையே குழுந்த வார்த்தை சொல்லலையே